கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஸ்ரீரெட்டி விஷால் சர்ச்சை கோலிவுட்ல பெரும் சர்ச்சை ஏற்படுத்தியது. அதிலும் விஷால் குறித்து பேட்டி ஒன்றில் ஸ்ரீரெட்டி பேசிய அனகொண்டா வசனம் பெரும் வைரலாச்சுன்னு சொல்லலாம். இப்படி ஒரு நிலையில இது குறித்து விஷால் தனது கருத்தை தெரிவித்திருக்கிறார். தமிழ் சினிமா உலகில் உள்ள முன்னணி நடிகர்களில் ஒருவராக விஷால் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். இவர் பிரபல தயாரிப்பாளர் ஜி.கே. ரெட்டியோட இரண்டாவது மகன் ஆவார். இவர் சினிமாவில் நடிகர் ஆவதற்கு முன்பே நடிகர் அர்ஜுனிடம் உதவி இயக்குநராக பணிபுரிஞ்சிருக்காரு. அதன் பின் இவர் ஹீரோவாக நடித்த முதல் திரைப்படமான செல்லமே திரைப்படம் இவருக்கு நல்ல ஒரு ஓப்பனிங்கை கொடுத்தது. அதன் பின் நடிகர் விஷால் அவர்கள் பல சூப்பர் ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறாரு. மேலும் இவர் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் பொதுச் செயலாளர், திரைப்பட நடிகர் சங்க தலைவராகவும் இருந்துட்டு வராரு. சமீபத்தில் நடந்த நடிகர் சங்க தேர்தலில் விஷால் அணி தான் மீண்டும் வெற்றி பெற்றிருக்கு. மேலும் விஷால் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் போட்டியிட போவதாகவும் அறிவிச்சிருக்காரு. இப்படி ஒரு நிலையில பேட்டி ஒன்றில் பேசிய விஷால் ஸ்ரீரெட்டி சர்ச்சை குறித்து பதிலளிச்சிருக்கார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் தெலுங்கு நடிகை ஸ்ரீரெட்டி தெலுங்கு நடிகர்கள் பவன் கல்யாண் முதல் தமிழ் நடிகர் விஷால் வரை பரபரப்பை கிளப்பும் வகையில் பாலியல் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருந்தாங்க. அதிலும் பேட்டி ஒன்றில் விஷாலுக்கு அனகொண்டா மாதிரி இருக்குன்னு சொல்லி மிகவும் கொச்சையாக பேசியிருந்தாங்க. இப்படி ஒரு நிலையில் மார்க் ஆண்டனி படத்தில் நல்ல வேளை என் அனகொண்டாக்கு ஒன்றும் ஆகலன்னு சொல்லி விஷால் வசனம் பேசியதோடு கிளைமேக்ஸ் காட்சியில் அனகொண்டா என்ற மிகப்பெரிய பீரங்கி ஒன்றையும் கொண்டு வந்திருப்பார். இப்படி ஒரு நிலையில் இது குறித்து விளக்கம் அளிச்சிருக்கார் விஷால். அதில் பேசியுள்ள அவர், அந்த பேட்டி நான் என் படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லரை விட அதிக ஹிட் அடிச்சது. அதற்கு பின்னர் தான் மார்க் ஆண்டனி படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த வசனத்தை வச்சோம். அதுக்கு தேட்டரில் செம கிளாப்ஸ் வந்தது. அதை போல் முன்னாடி நான் சீன் பேப்பரை பார்க்கவே இல்லை. படப்பிடிப்பின் போது ஸ்கூட்டர் வந்து இடிக்கும், அப்போது நல்ல வேளை என் அனகொண்டாக்கு ஒன்றும் ஆகலன்னு சொல்லி இயக்குனர் சொல்ல சொன்னார். வீடியோவில் அதாவது பார்த்தீங்கன்னா உடனே நான் போய் எதுக்குடா இது, இப்போ தான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு, நீ மறுபடியும் கிளப்பி விடான்னு சொல்லி சொன்னேன். இதற்கு இயக்குனர் இது டபுள் மீனிங் கிடையாது, இதை மட்டும் பார்த்தாங்கன்னா டபுள் மீனிங் என்ன நினைப்பாங்க, ஆனால் கிளைமேக்ஸில் பார்க்கும்போது மக்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பாங்கன்னு சொல்லியிருப்பார். அவர் சொன்னது போலவே ரசிகர்கள் அதை ரசித்தாங்கன்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைதளத்தில் வைரலாக போயிட்டுருக்கு. அனகொண்டா அப்படின்ற சீன் வரும்போது மார்க் ஆண்டனியில் உண்மையிலே எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி அந்த கான்ட்ரவர்சி முற்றுப்புள்ளி வச்சது பார்த்தீங்கன்னா அந்த சீனுன்னு சொல்லலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள்.